SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான ரெண்டு HF மாடு பார்க்க போகிறோமுங்க. ரெண்டுமே ரெண்டாணித்துங்க. அதில் வந்து இது ஃபஸ்ட் மாடு. இந்த மாடு வந்து ஈன்னா ரெண்டாணித்து மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா ஓவர் சைஸான பெருங்கூட்டான மாடுங்க. இன்னொரு 10 நாள் பிடிக்குமுங்க. 10-12 நாள் பிடிக்கின்றக்கு. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருமுங்க. நல்லா தோல் இலக்கம் அருமையாக இருக்குதுங்க. இன்னும் மடிச்சட்டில் அருமையாக ஃபுல்லாக வருமுங்க. ஒரு 22-23 லிட்டர் கறக்குமுங்க. நல்லா பால் நரம்புல ஒரு அருமையான பெருங்கூட்டான ஓவர் சைஸ் மாடுங்க. பல் வந்து கடை முளப்பு தானுங்க. நல்ல ஓவர் சைஸான பெருங்கூட்டான மாடு. நல்லா மச்சக்காம்பு கறவைக்கெல்லாம் சூப்பராக இருக்குமுங்க. திங்கிறவங்களுக்குள்ள அருமையாக இருக்குது. நல்லா வெயிட் ஷட்டான நல்லா ஆன்லைனான பெருங்கூட்டான மாடுங்க. மாடு நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான நல்லா பேக் வெயிட் உள்ள மாடுங்க பாருங்கள். இது வந்து 6 பல் கெடேரிங்க. ரெண்டாணியத்து கெடேரி. இது நல்ல ஓவர் சைஸான பெருங்கூட்டான கெடேரிங்க. இது வந்து ஒரு வாரம் பிடிக்குங்கன்றக்கு. ஒரு வாரம் 10 நாள் பிடிக்கும். இன்னும் இதுவும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருங்க. இதெல்லாம் ஒரு 20 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்கும். நல்லா பெருங்கூட்டான கெடேரிங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. நல்லா ஜாதி அருமையான நல்லா கொம்புதலே நல்லா கெடேரி. இந்த கெடேரி பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.